வணக்கம், MKV Mushroom Farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். நிறைய நண்பர்கள் கேட்குற ஒரு சின்ன சந்தேகம், காளான் வந்து வளர்க்குறதுக்கு பொதுவாக வந்து 27 28 டிகிரி டெம்பரேச்சரும் மாய்ச்சர் ஈரப்பதம் வந்து 70 to 80% வேணும்னு சொல்லிட்டோம். ஸோ சப்போஸ் அதிகமாச்சு அப்படின்னா அது வந்து கம்ப்ளைண்ட் ஆகுது, ட்ரை ஆகுது, காளான் கருகுது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருது. சப்போஸ் லோ ஆச்சு அப்படின்னா என்ன ஆகும், லோ ஆகலாமா அப்படின்ட்டு. மழை டைமில் பார்த்தீங்க அப்படின்னா லோ ஆகும். ஸோ இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஒரு 7:30 ஆச்சு. 23 டிகிரி டெம்பரேச்சரும் Humility 100% இருக்குது. டைம்லேயும் ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கும், Temperature டவுன் ஆகும். மணி 7:30 ஆச்சு, பட் இன்னுமே Temperature ரொம்ப லோவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமிங்கில் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, காளானுக்கு வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணல. லாஸ்ட்டாக ஒரு 3 டேஸாக வந்து காளான் வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணவே இல்லை. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி Temperature லோவாக இருக்க டைமில் காளான் வரது வந்து நல்லாவே வரும். ஸோ எந்த ஒரு இஷ்யூ இருக்காது. ப்ளஸ் வந்து நம்ம வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதே கிடையாது. ஒரு 3 டேஸ் வாட்டர் சுத்தமாகவே ஸ்ப்ரே பண்ணல. ஏன்னா ஹியூமிடிட்டி ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சு அப்படின்றனால காளானில் ஈரப்பதம் நல்லாவே இருக்குது. ஸோ அதனால் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணல. ஸோ காளான் வர்றதுக்கு இது நல்ல ஒரு Temperature தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப லோவாக இருக்கனால எந்த ஒரு விஷயம் கிடையாது. பட் ஃபார்மிங் தான் இந்த பிரச்சனை. ஸோ ஃபார்மிங்கில் வந்து கொஞ்சம் 30 டிகிரிக்கு மேலே இருந்த, அதாவது 28 to 30 இருந்தால் தான் ஃபார்மிங் நல்ல ஃபார்மிங், கொஞ்சம் இல்லாட்டா கொஞ்சம் ஸ்லோவாகும், அவ்வளோதான். ஸோ லோ Temperature இருக்கனாலையோ ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்கனாலையோ ஸோ எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஸோ மஷ்ரூம் வர்றது நல்லாவே வரும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, சரிங்களா? ஸோ ஃபார்மிங் மட்டும் ஸ்லோவாகும், மித்தபடி எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஸோ நம்ம அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தனியாக எந்த ஒர்க் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஸோ அதுவே ஓகே தான், சரிங்களா? ஸோ அடுத்த 3 டேஸாக வந்து வாட்டரே ஸ்ப்ரே பண்ணல, பட் ஈல்டு வைஸ் நல்லா தான் வருது. ஸோ அது ஈரப்பதமும் நல்லாவே இருக்குது, எந்த ஒரு ட்ரைனஸோ எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் மழை டைமில் கொஞ்சம் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதை குறைச்சிக்கோங்க, ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.